இன்றைய Panjangam ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் ஒன்றாம் நாள் சனிக்கிழமை. பூராடம் நட்சத்திரம் காலை பதினோரு மணி ஐம்பது நிமிடம் வரை, அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். வளர்பிறை துவாதசி திதி காலை எட்டு மணி ஏழு நிமிடம் வரை, அதன் பிறகு திரையோதசி திதி. சித்த யோகம். ரிஷபம் மற்றும் மிதுன ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று சனி பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று மாலை ஐந்து மணி முப்பது நிமிடங்களுக்கு சந்திரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால மாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம், அதாவது மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்கள்ல சந்திரன் இருக்க போறாரு. அதனால மாலை ஐந்து மணி வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சந்திரனால உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும், அலைச்சல் அதிகரிக்கும். உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் மாலை ஐந்து மணிக்கு மேல ஐந்து மணி முப்பது நிமிஷத்துக்கு சந்திரன் தசமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது குரு பார்வையில வரதுனால பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுல இன்னொரு நல்ல விஷயமும் இருக்கு. இரண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாயின் பார்வையில மூன்று கிரக சேர்க்கை, சூரியன், சுக்கிரன், புதன், இந்த மூன்று கிரகங்களும் சூரியன் செவ்வாயின் பார்வையில வர்றதுனால அந்த செவ்வாய் குருவோடு இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வியாபாரிகளுக்கும் சரி, வழக்கறிஞர்களுக்கும் சரி இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு ரீதியாக உங்களுக்கு க வழங்க வேண்டிய, கிடைக்க வேண்டிய சலுகைகளை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில், வியாபார விஷயத்தில் உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக பொறுப்புகள் கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மாலை முதலே, அதாவது காத்தாலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு கடினமான உழைப்பு தேவைப்படும். ஏன்னா உங்ககிட்ட பொறுப்பு பொறுப்புகளை கொடுத்துருப்பாங்க. புதிய பொறுப்புகளை கொடுக்கறதுனால நீங்கள் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் செயல்படணும். அதே சமயம் உங்களுடைய பொறுப்புணர்ந்து செலவு செயல்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. மாலைக்கு பிறகு உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியான சோர்வுகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வயிறு சம்பந்தப்பட்ட சங்கடங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த இழுபறி நிலைமை மாறி உங்களுக்கு ஸ்திரமான இடத்தில் அமர்வதற்குண்டான சூழ்நிலை அமையும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ரிஷப ராசி இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. சாயந்தரம் அஞ்சு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் சாயந்தரம் அஞ்சு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல தேவையற்ற விமர்சனங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. கோபத்தினால வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறமா அவஸ்தைப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமா இருந்துக்கோங்க. மாலைக்கு பிறகு உங்களுக்கு நற்செய்திகள் வரும். உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள் பூர்த்தியாகும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் ஏற்படுறதுக்கும் நல்ல செய்திகள் வருவதற்கும் உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. பொதுவாக நான்காம் இடத்துக்கு சூரியன் வந்தாலே வயிறு உபாதைகள் ஏற்படும். ஆனால் இந்த இடத்துல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மாலை வரை கொஞ்சம் பொறுமையா இருங்க. மாலை ஐந்து மணிக்கு மேல நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நீங்க இளம் வயது பிராயத்தினராக ஆண்களாக இருந்தால் நீங்கள் தந்தையாகக்கூடிய யோகம் ஏற்படும். நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்கள் தந்தையின் மூலமாக நீங்கள் எதிர்பாராத நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். மாலை வரை தடுமாற்றம் இருக்கும். அதாவது மன அமைதி இருக்கும், ஆனால் முடிவெடுக்க முடியாத ஒரு ச சலனம் இருக்கும். அந்த சலனத்தின் காரணமாக தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் சற்று வாக்குவாதம் ஏற்படும். மாலைக்கு பிறகு சாயந்தரம் அஞ்சு மணி முப்பது நிமிஷத்துக்கு மேல சந்திரன் குரு பார்வையில வர்றதுனால, ஒன்பதாம் பார்வையில வர்றதுனால உங்களுக்கு தந்தை மூலமாக அல்லது அரசு அதிகாரிகள் மூலமாக, மேல் அதிகாரிகள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி.
ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற சந்திரன் மனசுக்கு சந்தோஷமான நிகழ்வுகளுக்கு உண்டான காரணியாக இருந்துவிட்டு மாலை ஐந்து மணி முப்பது நிமிஷத்துக்கு சந்திராஷ்டமத்தை துவக்கிறாரு. ஸோ சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வந்து குடும்பம் சார்ந்த, பண விவகாரங்கள் சார்ந்த, வார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார். குறிப்பாக உங்களுடைய எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கடன் கொடுத்து உங்களை பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறவங்க, கடன் வாங்கிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறவங்க, இவர்களாலெல்லாம் உங்களுக்கு சிக்கல் இருக்கும். ஆனால் அஃபீஷியலாக உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அஃபீஷியலாக you will be growing more. உங்களுக்கு நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியான சில விஷயங்களுக்காக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த பிரயாணங்களில் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்பட்டாலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. செலவுகள் நண்பர்களுக்காகவோ வாழ்க்கை துணையின் தேவைக்காகவோ ஏற்படும். வாழ்க்கை துணையுடைய கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதன் மூலமாக உங்களுக்குள் இருக்கின்ற மன சலம சலனங்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் தீர்வதன் மூலமாக உங்களுக்குள்ள இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும், வாக்குவாதங்கள் நிவர்த்தியாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு திடீர் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடைசி நேர மூமெண்ட்ல ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு காரிய பலிதம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலை ஐந்து மணி முப்பது நிமிஷத்துக்கு சந்திராஷ்டம் ஆரம்பிக்கிறதுனால மாலை வரை நண்பர்களால் அறிமுகமும் நண்பர்களால் ஆதாயமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் தேவையை பூர்த்தி செய்வதன் மூலமாக மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆனால் சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு மேலே அதே வாழ்க்கை துணை உங்ககிட்ட தேவையில்லாமல் வாக்குவாதம் பண்ணுவாங்க. நீங்கள் செஞ்ச செலவை குத்தி காட்டி பேசுவாங்க. அதனால் தேவையில்லாத மனஸ்தாபம் ஏற்படும். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது கண்டும் காணாமல் இருங்க. நீங்கள் செஞ்சாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சாலும் சரி, உங்களுடைய செலவுகள் இன்னைக்கு உங்களுக்கு கையிருப்பை கடிக்கக்கூடிய வகையில் இருக்கு. பண குறைபாடு குறைபாடு ஏற்படுகின்ற நாள். கடக ராசி. ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இன்று உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் சகா பணியாளர்களின் உதவியை கொண்டு எதிரிகளின் வெல்ல எதிரிகளின் திட்டங்களை முறியடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளை சாமர்த்தியமான பேச்சுக்களின் மூலமாக, குடும்பத்தினரின் உதவியின் மூலமாக சிக்கல்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை மாற்றம் ஏற்படும். வயது முதிர்ந்தவர்கள், அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ஆரோக்கியத்தில் இருக்கின்ற சங்கடங்கள் குறைவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய சக பணியாளர்கள், நீங்கள் வேலையில் இருக்கும் பொழுது, நீங்கள் ரிட்டையர் ஆயிருந்தீங்கன்னா உங்கள் கூட வேலை பண்ணினவங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக கடந்த கால நிகழ்வுகளை பேசி மகிழக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக குருவின் நட்சத்திரத்தில் சாரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு அலுவலக ரீதியாக மரியாதைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டுவார்கள். உங்களுக்கு இன்று மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி அந்யோன்யம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக வேலை நிமித்தமான பிரிவை சந்தித்து கொண்டிருக்கும் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கணவன் மனைவி அந்யோன்யம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சிம்ம ராசி. ஐந்தாம் இடத்தில் இருக்கிற சந்திரனால குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருக்கும். ஆனால் அந்த குழந்தைகளால் நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக, வருமானம் ஏற்படுவதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். அதே சமயம் நீங்கள் வயதானவராக இருந்தால், அதாவது சிம்ம ராசியில பிறந்தவங்க வயதானவர்களாக இருந்தால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் குறிப்பாக இடுப்பு பகுதியில் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுக்கு மருத்துவ தீர்வுகள் மன நிம்மதியை தரும். மாலைக்கு பிறகு மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். மாலைக்கு பிறகு குருவின் பார்வையில் வர சந்திரனால உங்கள் ஆரோக்கியத்துக்கு மருத்துவ தீர்வுகள் கிடைத்து அதன் மூலமாக மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. நீங்க புலம்பிட்டு இருப்பீங்க, காத்தாலேருந்து சாயந்தரம் வரைக்கும் புலம்புவீங்க. ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே நல்ல செய்திகள் வரும். அதன் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு சாதகமான செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். அதனால உங்களுக்கு பூர்வீக சொத்து விஷயத்திலேயோ இல்லை தந்தை வழி பங்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலோ இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலுக்காக வேலைக்காக இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது சந்தோஷத்தை தரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஏன்னா தசமஸ்தானத்தில் சுக்கிரன் புதனோடு சேர்ந்து சூரியனும் இணையிறாரு. இந்த மூன்று கிரகங்களுக்கு செவ்வாய் மற்றும் சனியின் பார்வை இருக்கிறதுனால அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இடமாற்றத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். திடீர் தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மே மேலதிகாரிகள் மூலமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மேலதிகாரிகள் உங்களிடம் பகைமை பாராட்டி செயல்பட்டிருந்தாங்கன்னா அவர்கள் அந்த பகைமை உணர்வில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு உங்களுடன் நட்பு பாராட்டுவதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக அமையும். எதிரிகளை நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படும். உங்களுடைய தந்தை வழியில இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ செலவுகள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
கன்னி ராசி. ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்கள்ல வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால வியாபாரத்தின் மூலமாக மூலதனத்தை முதலீடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் அல்லது ஸ்திர தன்மையை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க சொந்தமா இடம் வாங்குறதுக்கு, உங்களுடைய ஆஃபீஸ்க்கு இடம் வாங்குறதுக்கு, இல்லை கடைக்கு இடம் வாங்குறதுக்கு, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இடம் வாங்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். வியாபார வளர்ச்சி ஏற்பட்டு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ஆனால் செலவுகள் இருக்கும். அந்த செலவுகள் கடன் சார்ந்த செலவுகளாக இருக்கும். கடன் வாங்கி இந்த விஷயத்தை பண்ற மாதிரி இருக்கும். கடன் வாங்குறதுனால கவலைப்பட வேண்டாம். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வந்து கொண்டிருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் அல்லது தந்தை மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தந்தையின் தேவைக்காக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் செலவுகளை ஏற்படுத்தும். அவருடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவ கவனமாக இருந்துக்கோங்க. மெத்தன போக்கு இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அவருக்கு உடம்புல ஏதாவது அசௌகரியம் இருந்ததுன்னா அது திடீர்னு தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு மாலைக்கு பிறகு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லை இருந்தால் அந்த எதிரிகளை சமாளித்து பேசுவீர்கள். சமாளித்து பேசுவதன் மூலமாக அவர்கள் தற்போதைக்கு அமைதி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நாள் முழுவதும் அலைச்சல். குறிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைக்காகவோ நண்பர்களின் தேவைகளுக்காகவோ நீங்க உதவி செய்யற மாதிரி இருக்கும். உங்க வேலையை விட்டுட்டு அவங்களுக்கு உதவி செய்யற மாதிரி இருக்கு. தாயாரின் தேவைகளையும் பூர்த்தி செய்வீர்கள். இன்று உங்களுக்கு மாலைக்கு பிறகு குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வரும். உடன்பிறப்புகள் மூலமான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில செலவுகள், உடன்பிறப்புகள் வழியில செலவுகள், உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது எதிர்பாலின நண்பர்களின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அலுவல் ரீதியான முயற்சிகளிலும் செலவுகள் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தினாலும் வரக்கூடிய நாட்கள்ல அதன் மூலமாக லாபத்தை பெருக்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நாள். துலாம் ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால பணவரவு, குடும்ப சந்தோஷம், உறவுகளின் வருகை, நண்பர்களின் அனுகூல பலன்கள், நண்பர்களின் செயல்பாடுகளில் இருந்த சிக்கல்கள் தீருவது போன்ற ஆதாயமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு லாபங்களும் நன்மைகளும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஆனால் எதிரிகள் உருவாகிறதே உங்களுடைய நக்கல் பேச்சினால தான். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. பேசக்கூடிய வார்த்தைகளில் தெளிவை ஏற்படுத்திக்கிட்டா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம பேசுகிற கம்யூனிகேஷனில் தாங்க சிக்கலே இருக்குது. அந்த சிக்கலை தீர்த்துட்டீங்கன்னா உங்கள் கம்யூனிகேஷன் மாதிரி வேறு யாராலையும் பேச முடியாது. அதே சமயம் உங்களுடைய பேச்சு திறமையின் காரணமாக வருமானத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் இருந்த சங்கடங்கள் விலகும். நண்பர்கள் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எதிரிகளை உங்களை பாராட்டி மகிழ்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் அடையிறது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகிறதுக்குன்னு வாய்ப்பு ஏற்படும். மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு மேல சந்திரன் நான்காம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள்ல ஸ்திரத்தன்மை ஏற்படும். குறிப்பா புதிய பொறுப்புகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைச்சதுன்னா அதற்கு உங்களுடைய பண உதவிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்களுக்கு பண உதவி கிடைச்சு அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். எதிரிகள் விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் உங்களுடைய பூமி தொடர்பான வீடு தொடர்பான விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க ஆரோக்கியத்துக்காகவோ இல்லை உங்களுடைய வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதற்காகவோ குழ குழந்தைகளின் எதிர்காலம் கருதியோ எடுக்கும் முடிவுகள் செலவுகளை ஏற்படுத்தும். செலவுகள் ஏற்பட்டாலும் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். மாலைக்கு பிறகு வேலை நிமித்தமான விஷயங்கள்ல கடுமையான உழைப்பு தேவைப்படும் சூழ்நிலை உள்ள நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று நிறைய வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள், உடன்பிறப்புகள், இளைய சகோதர சகோதரிகள், தந்தை தாய் ஆகியவர்களின் செயல்பாடுகள் எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணுவீங்க. ஆனா எல்லாரும் லைட்டா எடுத்துட்டு உங்களை கிண்டல் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால சந்தோஷமா இருப்பீங்க. பண விவகாரங்களில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். பணத்தை தேவைப்படுற அளவுக்கு நீங்க சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். எதிரிகள் மூலமாக வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த விரிசல்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்க வீட்டுல இது நாள் வரைக்கும் உங்க பேச்சுக்கு எதிர்வாதம் பண்ணிட்டு இருந்தவங்க இன்னைக்கு உங்க பேச்சுக்கு மரியாதை கொடுக்காதவங்கெல்லாம் உங்களை மதிச்சு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல மட்டும் இல்லைங்க, மாமனார் மாமியார், நாத்தனார் மைத்துனர் இவங்க எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவா செயல்படுவாங்க. இதனால குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாலினத்தவர்கள் மூலமாக ஏற்பட்ட சிக்கல்கள் அல்லது உங்களை பற்றின தப்பான அபிப்பிராயத்தை பரப்பி பரப்பியவர்களின் மூலமாக ஏற்பட்ட சிக்கல்கள் தீருவதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களை பற்றி பெருமையாக பேசுவதன் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். தாய் தந்தையரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வேலை அல்லது வியாபாரத்தில் இருந்த சுணக்கத்தன்மை விலகுவதன் மூலமாக வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுநாள் வரை உங்களுக்கு மரியாதை கொடுக்காதவர்கள், இதுநாள் வரை உங்களை பற்றி அவதூறாக பேசியவர்கள் உங்களின் அருமை அறிந்து பெருமை பெற பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்கள் வீட்டாரே இதுநாள் வரைக்கும் உங்களை இரிட்டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க பேசுறதை பார்த்து உங்களுக்கு ஆச்சரியம் இருக்கும். ஒரு தடவை கிள்ளி பார்த்துப்பீங்க, நம்ம வீட்டு ஆளுங்க தான் இப்படி பேசுறாங்களா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு பெருமைப்பட பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு மாலைக்கு பிறகு தனவரவும் திடீர் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய நற்செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ராசியில சந்திரன் இருக்காரு. அந்த சந்திரன் உங்களுக்கு குருவின் நட்சத்திர சாரத்துல இருக்காரு. அதாவது குருவின் நட்சத்திர சாரம்னா குருவோட பார்வையில வரக்கூடிய இடத்துல இருக்காரு. பகல் முழுவதும் சுக்கிரனின் நட்சத்திர சாரம், அதுக்கப்புறமா சூரியனின் நட்சத்திர சாரம். இந்த சூரியனின் நட்சத்திர சாரத்துல வரும்போது குருவுடைய பார்வையில வந்துடுறாரு. இதன் காரணமாக கஜகேசரி யோகம் ஏற்படும். இதனால உங்களுக்கு திடீர் தன வருமானம் ஏற்படும். குறிப்பா இந்த ராசியில பிறந்த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மத்தியானத்திலிருந்தே வருமானத்திற்குண்டான அறிகுறிகள் தென்படும். குறிப்பா வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி எடுத்தா எனக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். இடமாறுதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மத்தியானம் மூணு மணி வரைக்கும் உங்களுக்கு மன தைரியத்தோடு செயல்படுவீங்க. அதே சமயம் மாலைக்கு பிறகு உங்களுக்கு தந்தை வழியில உதவிகள் கிடைக்கும். இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய பண விவகாரங்களில் உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். நீண்ட நாட்களாக பண பாக்கிகள் உள்ள இடத்திலிருந்து வசூலாகிறதுக்குண்டான யோகம் ஏற்படும். பண வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மாலைக்கு பிறகு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மத்தியானத்திலிருந்தே நல்ல செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லை விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்திற்கு பித்ருஸ்தானத்துக்கு பித்ருகாரகன் சூரியன் பயிற்சியாகி சனியின் பார்வையில வர்றதுனால தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் மேலதிகாரிகள் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்டவர்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டு செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மாலைக்கு பிறகு சந்திரன் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது அனாவசிய வார்த்தை விரயங்கள் ஏற்படும். மகர ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுவல் ரீதியான செலவுகள், வேலை விஷயமா எங்கேயாவது வெளியூருக்கு போனீங்கன்னா அதில் பொருட்கள் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாலைக்கு பிறகு செலவுகளே சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக மன நிறைவு ஏற்படுறதுக்கும் தெளிவான சிந்தனையுடன் செயல்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாலைக்குள் உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல செய்திகள் வரும். நீங்கள் கடன் அடைக்க வேண்டியது அல்லது அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் ஏதாவது டிஸ்கவுண்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வட்டி கட்ட வேண்டிய இடத்துல வட்டி வட்டியில் வந்து குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வட்டியை குறைச்சி கம்மி வட்டியாக சார்ஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு செலவுகளில் சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்துக்காக செலவு பண்ணுவீங்க. அந்த செலவு உங்களுக்கு கையிருப்பை கரைக்குமே தவிர சேமிப்பை அதிகப்படுத்தாது. ஆனால் குடும்பத்தில் சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. குழந்தைகள், உங்களுடைய உடன்பிறப்புகள், உங்களுடைய சக பணியாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களின் மீது மதிப்பு மரியாதை உயரக்கூடிய யோகம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுக்கு மரியாதைகள், கௌரவம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மன வேறுபாடுகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குறிப்பா பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்திலோ இல்லை அலுவல் ரீதியான முயற்சிகளிலோ இருந்த தடைகள் விலகிறதுக்குண்டான யோகம் ஏற்படும். கும்ப ராசி ராசிக்கு லாப மற்றும் விரயஸ்தானங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. லாபஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைப்பதற்கோ அல்லது அனைத்து சகோதர சகோதரிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் மாலை ஐந்து மணி முப்பது நிமிஷத்துக்கு சந்திரன் விரயஸ்தானத்துக்கு வந்து குரு பார்வையில் வர்றதுனால உங்க ஆரோக்கிய விஷயமாகவோ இல்லது தாயா அல்லது தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திற்காகவோ அல்லது வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களின் சரி சரிபார்ப்புக்காகவோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டில் ஏசி ஃப்ரிட்ஜ் இருந்துன்னா இன்னைக்கு ரிப்பேர் ஆகும். அதை மாற்றுவதற்காக செலவுகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இடம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதுவும் குறிப்பாக நீங்கள் குடியிருக்கிற வீட்டிலேருந்து திடீர்னு காலி பண்ண சொல்லுவாங்க. ஆடி மாதம் அம்மா ஆவணி மாதம்லாம் பார்க்க மாட்டாங்க. கடைசி நேரத்தில் இந்த க்ஷணம் நீங்கள் காலி பண்ணி ஆகணும்பாங்க. அவங்க கூட சற்று வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மாலைக்கு பிறகு அதிலும் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுமே தவிர நஷ்டம் ஏற்படாது. வீடு மாற்றம், இடமாற்றம் அல்லது தொழிலில் முன்னேற்றம் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு சந்தோஷ செலவுகள் ஏற்படுகின்ற நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப தேவைகளுக்காக எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தினாலும் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த புரிதலற்ற சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக மாறும். இதனால் வரைக்கும் நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்கிறத இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்க போறீங்க. இதன் மூலமாக உங்களுக்குள் இருந்து வந்த மனபேதங்களை களைவதற்கு முயற்சி எடுப்பீங்க. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் மனஸ்தாபம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மத்தியானத்துக்கு மேலே அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான வீடு தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். நீங்கள் வீட்டு அடமானம் வச்சுருந்தீங்கன்னா அந்த அடமான அடமானத்திலேருந்து மீட்கிறதுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது வீடு அடமானம் இல்லை அப்படின்னா உங்கள் வீடு சம்பந்தப்பட்ட அல்லது வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீன ராசி தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். குழந்தைகளை பற்றிய பெருமிதமான செய்திகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரத்தில் வளர்ச்சியும் லாபமும் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன வருமானம் ஏற்படுறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்கள் பார்ட்னர்ஸ்னால உங்களுக்கு வருமானம் ஏற்படும். அதே சமயம் கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தினாலும் கடனுக்குண்டான செலவுகள் காரணமாக, விரயங்கள் காரணமாக கையிருப்புகள் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. தலைப்பகுதி, கழுத்து பகுதி, இடுப்பு பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதற்கு உடனே மருத்துவ ரீதியான உதவியை நாடுவது அவசியம். அதே சமயம் உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற சூழ்நிலை இருக்கு. கடல் கடந்து பயணிக்கக்கூடிய சூழ்நிலையும் சாதகமாக இருக்கு. உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசில் இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய வகையில் நற்செய்திகள் வரும். குறிப்பாக உறவுகள் அல்லது உடன்பிறப்புகளின் சகோதர சகோதரிகள் இவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுனால மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாருடைய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் தேவைப்படுகின்றது. இன்று உங்களுக்கு மருத்துவ ரீதியான சஞ்சலங்களும் பண விவகாரங்களில் ஆதாயமும் கணவன் மனைவி உறவில் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.